இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய விழா புனித லோயலா இன்னாசியார் விழா. மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு பதிமூன்று, இறை சொற்றொடர்கள் நாற்பத்தி நான்கு முதல் நாற்பத்தி ஆறு முடிய. அன்பார்ந்தவர்களே, புனித லோயலா இன்னாசியார் விழாவை கொண்டாடும் அருமையான இந்நன்னாளிலே அனைவருக்கும் விழா நல்வாழ்த்துக்கள். இவர் ஸ்பெயின் நாட்டிலுள்ள லோயலா மாளிகையில் உயர்குடி மரபில் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பிறந்தார். இவரது பெற்றோர் டோன் பெல்ட்ரான், டோனா மரியா. பதிமூன்று குழந்தைகளில் கடைக்குட்டியாக பிறந்தவர். இவருக்கு திருமுழுக்கில் இட்ட பெயர் நெருப்பு என்று பொருள்படும் இனிகோ. அந்தியோக்கு நகர புனித இன்னாசியா கிபி நூற்றி ஏழாம் ஆண்டு மறைசாட்சியாய் மரித்தவர். எத்தனையோ கொடுமைகளுக்கு அவர் ஆளாக்கப்பட்டு உயிர் துறந்த நேரத்தில் அவரது இதயத்தில் இயேசு என்ற திருநாமம் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட்டிருந்ததாம். அந்த வீர நம்பிக்கை வரலாற்றை படித்த இனிகோவிற்கு அப்புனிதர் பெயரை தனக்கும் வேண்டுமென விரும்பினார். எனவே இனிகோ என்ற பெயர் இன்னாசியார் என மாறியது. அக்கால உயர்குடி மக்களின் குடும்பங்களில் கடைசி மகன் குருத்துவ பணி ஏற்பது வழக்கம். இனிகோவின் தந்தையும் தம் கடைசி மகனான இனிகோவும் அவ்வாறே குருவாக வேண்டும் என விரும்பினார். நாற்பத்தி ஆறாவது வயதில் குருவானார். இனிகோவுக்கு பதினைந்து வயது ஆன பொழுது ஸ்பெயின் நாட்டு மன்னரது மாளிகைக்கு அனுப்பப்பட்டார். அவரது கையெழுத்து அழகாக இருந்ததால் அமைச்சரின் செயலாளராக நியமிக்கப்பட்டார். வாழ்வீச்சில் பயிற்சியும் இசை கருவிகளை மீட்டுவதில் புலமையும் பெற்றிருந்தார். குடும்ப சூழ்நிலையில் உருவான கிறிஸ்தவ நம்பிக்கை பக்தி முயற்சிகளை அவர் கைவிட்டு விடவில்லை. ஆண்டவரின் திருப்பாடல்கள் நினைவாகவும் மரியன்னையின் மீது கொண்ட பக்தியின் காரணமாகவும் வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் இசை கருவியை இயக்க மாட்டார்.
அவரது உள்ளம் மூவகை தளைகளால் அடிமைப்பட்டிருந்தது. முதலாவது, முன்னோர்களைப் போல தானும் தம் வாழ்வை அர்ப்பணிக்க வேண்டும். இரண்டாவது, பெயரும் புகழும் அடைய வேண்டும். மூன்றாவது, தான் காதலித்த பெண்ணின் கவனத்தை தன்பால் ஈர்க்க வேண்டும். தனது இருபத்தி ஆறாவது வயதில் ஆயிரத்தி ஐநூற்றி பதினேழாம் ஆண்டு போர்ப்படையில் சேர்ந்தார். ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பாம்பலூனாவில் பிரெஞ்சு நாட்டவரிடமிருந்து கோட்டையை காப்பாற்ற நடந்த போரில் பிரெஞ்சு நாட்டு படைவீரர்களின் எண்ணிக்கை ஸ்பெயின் நாட்டு படைவீரர்களின் எண்ணிக்கையை விட அதிகம். அப்போது எதிரியின் பீரங்கி குண்டு ஒன்று இனிகோவின் வலது காலில் பாய்ந்தது. இராணுவ தளபதி அவரை தமது மாளிகையிலே வைத்து ஊனமுற்ற கால்களுக்கு மருத்துவ சிகிச்சை அளித்தார். மறுமுறையும் அறுவை சிகிச்சை, நோயில் பூசல், அருள் அடையாளம் வழங்கப்பட்டது. புனிதர்களான பேதுரு, பவுல் திருநாளன்று குணம் ஏற்பட்டது. தனிமை தந்த வெறுப்பை போக்க நேரத்தை சரியாக செலவிட வீரமும் காதலும் நிறைந்த புத்தகங்களை படிக்க விரும்பினார். அளிப்பார் யாருமில்லை. அவருக்கு கிடைத்த புத்தகம் இரண்டு. ஒன்று இயேசு கிறிஸ்தின் வாழ்க்கை வரலாறு, மற்றொன்று புனிதர்களின் வாழ்க்கை வரலாறு. தன்வயப்படுத்தினார் இறைவன். ஊனமுற்றவை கால்கள் மட்டுமல்ல, அவரது மனமும் தான் என்பதை இறைவன் சுட்டிக்காட்டத் தொடங்கினார். இன்னாசியார் வாழ்வில் எழுந்த கேள்வி, புனிதர்களான சுவாமிநாதரும் அசிசி பிரான்சிஸும் வாழ்ந்தார்கள் என்றால் தான் அவர்களைப் போல சிறப்பாக ஏன் இயேசுவுக்காக வாழக்கூடாது? அதே வேளையில் அழகையும் அவர் உள்ளத்தை அலைக்கழித்து கொண்டது. ஒருபுறம் உலக இன்ப வாழ்விற்கும் மறுபுறம் இறையேசுவின் தோழமைக்கும் இடையே ஊசலாடத் தொடங்கியது. ஆயினும் இறுதியில் இறைவனின் வலிமைமிக்க உண்மை ஆவி இனிகோவை இறை தொண்டிலே அழைத்தது. அவருடைய வாழ்விலிருந்து ஒரு முடிவை எடுக்க தெளிந்த தேர்தல் முறை பின்பற்றுகின்றார். மருத்துவ சிகிச்சை பெற்று ஓய்வு எடுத்து கொண்டிருந்த வேளையில் குழந்தை இயேசு கையில் ஏந்திய வண்ணம் அன்னை மரியா அவருக்கு காட்சி தந்தார். கடந்த கால வாழ்வில் தூய்மைக்கு எதிராக புரிந்த பாவங்கள் மீது வெறுப்பு ஏற்பட்டது. சுமார் அறுநூறு கிலோமீட்டர் கால்நடையாக நடந்து மான்ஸ்ரேத் என்னும் மலைப்பகுதியை அடைந்தார். அங்குதான் புகழ்பெற்ற அன்னை மரியாவின் திருத்தலம் இருந்தது. அங்கு மூன்று நாட்கள் தங்கி ஒப்புரவு அருள் அடையாளம் பெற்றுக்கொண்டார். தனது ஆடையை ஒரு ஏழைக்கு கொடுத்துவிட்டு சாக்கு துணியாலான நீண்டதோர் அங்கியினை அணிந்து கொண்டார்.
தொடர்ந்து மன்ரேசா குகைக்கு வந்தார். ஒரு சிறு குகையில் ஒரு நாளைக்கு பல மணி நேரம் வேண்டலில் ஈடுபட்டார். கடும் தவத்தில் ஈடுபட்டு அமைதி அடைந்தார். பதினோரு மாதங்கள் ஞான ஒளியால் அவர் பெற்ற இறை அனுபவங்களை சிறு சிறு குறிப்புகளாக எழுதி கொண்டார். அதுதான் ஆன்மீக பயிற்சிகள் என்ற நூலாக பலரும் பயன்பெற உதவுகிறது. தனது முப்பத்தி மூன்றாவது வயதில் பல்வேறு கல்வி நிலையங்களுக்கு சென்று ஏறத்தாழ பத்து ஆண்டுகள் நன்கு பயின்றார். அவரது வாழ்வு அவருடன் பழகிய ஆறு இளைஞர்களை கவர்ந்தது. அதில் அவரது ஆசிரியர் புனித பிரான்சிஸ் சவேரியார். திருத்தந்தை மூன்றாம் பவுல் இயேசு சபை தொடங்க அனுமதி வழங்கினார். ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தாறு ஜூலை முப்பத்தி ஒன்றில் இறைவனடி சேர்ந்தார். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். அனைத்து இறைவனின் அதிமிக மகிமைக்காக என்ற அனுபவத்தில் ஒவ்வொரு செயலையும் செய்கின்றேனா? இறை திருவுளத்திற்கு ஏற்ப நான் வாழ்கின்றேனா? செய்கின்ற பணியில் இன்னும் அதிகமாக மனநிறைவோடு செய்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் செய்கின்ற நற்செயல்கள் அனைத்தும் அதிமிக இறைவனின் மகிமைக்காக அமையவும், ஒவ்வொரு செயலும் இறை திருவுளத்திற்கு ஏற்ப வாழவும், செய்கின்ற பணியில் இன்னும் அதிகமாக செய்யும் தியாக மனநிலையும் தந்தருளும். ஆமேன்.